வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு sweet recipe தான். லாக்டோ கிங் சாக்லேட் மாடலில் நம்ம சோகன் அல்வான்னு சொல்கிறது. இது வந்து சாக்லேட் மாடலில் இருக்கும். கடித்து சாப்பிட்ற அளவுக்கு நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு முதல்ல செய்ய வேண்டிய ஸ்டெப்பு, இந்த கப்பில் நம்ம தேவைப்படுற கப்பில் எல்லாம் நெய் தடவி வச்சுக்கணும். முதல் ஸ்டெப்பே இதுதான். இதை பண்ணி வச்சுக்கிட்டு தான் நம்ம அடுத்தது பண்ணணும். இதே மாதிரி எல்லா கப்லேயும் நெய் தடவிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நட்ஸு, நம்மக்கிட்ட என்ன நட்ஸ் இருக்கோ அது நம்ம சேர்க்கலாம். இப்போ நான் பாதாம், பிஸ்தா, முந்திரி இது மூணும் சேர்க்க போகிறேன். இதை நம்ம எடுத்து கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து முந்திரி இதெல்லாம் வந்து பாதி பாதியாக எடுத்துருக்கேன். இதை அடியில் வச்சோன்னா நமக்கு அந்த பக்கம் எடுக்கும்போது நம்மளுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ளேவர். அதனால் இதே மாதிரி முந்திரியை நம்ம அடுக்கிக்கலாம். அடுக்கிக்கிட்டு இது பாருங்கள், பிஸ்தா பாதாம்லாம் நான் வந்து சீவி வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாக போட விருப்பம்னாலும் போட்டுக்கலாம். நீங்கள் இல்லைனா வேர்க்கடலை அந்த மாதிரி கூட இது கொஞ்சம் ரிச்சான டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. இதேமாரி நம்ம எல்லா கப்லேயும் போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம அந்த கப்பில் நெய் தடவி நட்ஸ்லாம் போட்டு வச்சுட்டோம். அடுத்தது பால் பவுட்ரு எடுத்துக்க போகிறோம். பால் பவுட்ரு எவரி டே இது நீங்கள் எந்த பால் பவுட்ரு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பால் பவுடரும் மைதா மாவும் தான் வேணும். இப்போ இந்த பால் பவுட்ரு நான் ஒரு 3 ஸ்பூன் சேர்க்க போகிறேன். ஒரு ஸ்பூனு, 2 ஸ்பூனு, மூணாவது ஸ்பூனு, 3 ஸ்பூனு பால் பவுட்ரு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் 4 ஸ்பூன் மைதா. 1, 2, 3, 4, மொத்தம் 7 ஸ்பூன். இது 3, அது 4. நீங்கள் இதில் இது 2, இது 4 அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். இதை கலக்கி மாவெல்லாம் நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். அடுத்த ஸ்டேஜுக்கு பார்த்துக்கலாம். இப்போது அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் போட்டுட்டேன். கடாயில் நம்ம 1/4 கப்பு நெய் ஊற்றிக்கலாம். 1/4 கப்பு நெய்க்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். இது வந்து ஒரு 6 ஸ்பூன் கிட்ட வரும் நெய். இப்போது இந்த நெய் நல்லா கொஞ்சம் உருகட்டும். நெய் நல்லா கொஞ்சம் சூடு ஏறிடுச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க கப்பு 1 கப்பு சர்க்கரை, 1/4 கப்புக்கு 1 கப்பு சர்க்கரை. இதுதான் அளவு மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு இனிப்புக்கு. இப்போது இதை இந்த நெய்யிலேயே நம்ம இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் ஹீட் பண்ணலாம். இது நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலர் வரணும், ப்ரௌன் கலர் வரணும் நல்லா ஒரு அல்வா பதத்துக்கு. இது சோகன் ஹல்வான்னு சொல்லுவாங்க. ஸ்வீட் ஸ்டாலில் நம்ம வாங்க போனோம்னா ஒரு கிலோ 700 ரூபாய் கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் இது நம்ம வீட்டில் வந்து சிம்பிளாக ஒரு 50, 60, 70 ரூபாயிலே பால் பவுடர் இருந்துச்சுன்னா போதும், நம்ம ஈஸியாக நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். சோகன் ஹல்வான்னு சொல்லுவாங்க. லாக்டோ கிங் சாக்லேட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. சாக்லேட் மாதிரி இருக்கும், நல்லா கட்டியாக இருக்கும். நம்ம கடித்து சாப்பிட்றதுக்கு சாக்லேட் குழந்தைங்க விருப்பமாக சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ இதில் நல்லா ப்ரௌனிஷ் வர்ற வரைக்கும் நம்ம இந்த சர்க்கரையும் நெய்யும் கலந்து விட்டுக்கினே இருக்கலாம்.
பாருங்கள், நல்லா நான் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு கலர் ப்ரௌனிஷ் வரட்டும், நம்மளுக்கு கொஞ்சம் கலர் மாறணும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் ப்ரௌனிஷ் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணணும், அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த பவுட்ரு, மைதா பால் பவுட்ரை இப்படி தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கவனமாக இருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை தூவி நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த சூட்லேயும் அந்த சர்க்கரையும் அதோட இதுலேயுமே இது வந்து மெல்ட் ஆகிடும். நல்லா நல்லா கிளறி பக்குவமாக வர்ற வரைக்கும், ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம விடாமல் கிளறிக்கணும். நல்லா கை விடாமல் கிளறிக்கோங்க. நல்லா இந்த சூட்லேயே நம்மளுக்கு அந்த எதுவும் பபிள்ஸ் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து கைவிடாமல் கலந்துக்கோங்க. அடுப்பு ஆனால் ஆஃப் பண்ணிட்டு தான் கலக்கணும், இல்லைன்னா பக்குவம் மாறிடும். இப்போ நம்மளுக்கு எதுவும் பபுள்ஸ் இல்லாமல் இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜுக்கு இருக்கணும். இந்த கலரும் இப்படி இருந்தால் தான் நல்லா அழகாக இருக்கும் அது. இப்போ வந்து நம்ம இதை வந்து கப்பில் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த நட்ஸ் போட்டிருக்க கப்பில் இப்போ எடுத்து ஒரு ஒரு ஸ்பூனை ஒரு அளவாக எடுத்து எவ்வளோ அளவோ அந்த அளவுக்கு கீழே சிந்தாமல் கொள்ளாமல் இதேமாரி எல்லா கப்லேயும் ஒரே சைஸாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், எல்லா கப்லேயும் நான் கொஞ்சம் ஊற்றிட்டேன். அது ஒரு கையில் வீடியோ எடுத்துக்கிட்டே எடுத்து போடும்போது கொஞ்சம் கப்பில் சிந்திடுச்சு. நீங்கள் பர்ஃபெக்டாக இதுமாரி சிந்தாமல் கரெக்டாக கிட்ட வச்சுட்டு செய்யுங்க. இப்போ இது ஒரு 20 நிமிஷம் கிட்ட நல்லா ஆறட்டும். விருப்பப்பட்டால் இது மேலே கூட நீங்கள் நட்ஸ் தூவிக்கலாம். நான் அந்த சைடு போட்டிருக்கிறேன், அதுவே போதும். அதனால் இது இப்படியே ஒரு 20 நிமிஷம் நல்லா ஆறின பிறகு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு 20 நிமிஷம் கிட்ட நல்லா ஆற வச்சுட்டேன். இப்போது இது வந்து கப்லேருந்து எடுக்க முடியாத அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து பேப்பர் கப்பில் போடுறோம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதிலேருந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். பேப்பரை கப்பை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம்.
அம்மா இப்படி கேக்குறேன்னு யோசிக்காத. உனக்கு இந்த போட்டியில ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருக்கா? இல்ல இதுல உன் தனிப்பட்ட விருப்பத்தை நான் கேட்கல. நீ இந்த போட்டியில வின் பண்ணணும்னு ஆசைப்படுறியா?
பாருங்கள், பேப்பரை கட் பண்ணிட்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே நம்ம பேப்பரை கட் பண்ணிட்டு தான் நம்ம எடுக்க முடியும். இப்போ நான் அதுக்காக தான் நம்ம வந்து சில்வரில் போடலை. சில்வரில் போட்டால் கெட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பிச்சு எடுக்கணும். இப்போ நம்ம இதை மாதிரி பேப்பரை கப்பை வந்து கீச்சிட்டு எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இங்கே கப்பு எல்லாமே நான் கட் பண்ணிவிட்டு இந்த கேக்கை எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா அழகாக மிட்டாய் நம்ம சோகன் ஹல்வான்னு சொல்லுவாங்க. ஆனால் இது வந்து லாக்டோ கிங் சாக்லேட் மாதிரி நல்லா வந்து கிறிஸ்பாக இருக்கும். சாக்லேட் மாதிரியே இருக்கும். சாக்லேட்டோட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரிஜினலாக நம்ம வீட்டிலையே எந்த கெமிக்கலும் இல்லாமல் சாக்லேட்டு நம்ம வீட்டில் தயார் பண்ணிக்கலாம் ஈஸியாக. இங்கே பாருங்கள், இது இந்த சாக்லேட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.
ஷாம்பு ட்ரை பண்ணுவேன். ஆனா ஹேர் ஃபால் குறையவே இல்லை. என்ன பண்ணணும்? ஹேர் ஃபாலுக்கு சிறந்த ஆயுர்வேத தீர்வு பிருங்கா, ஆம்லா, மருதாணி.